அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து கனடா தொடர்பான வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். கனடாவில் வந்து விசிட் விசா நீங்கள் எப்படி வாரது, கனடா விசிட் விசாவில் வந்து நீங்கள் எப்படி ரிஃப்யூஸ் எடுத்துக்கொள்வது, அகதி அந்தஸ்து எடுத்துக்கொள்வது, அதே மாதிரி வந்து கனடாவுக்குள்ளே விசிட் விசாவில் வரும்போது உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸை எப்படி செஞ்சு கொள்வது, இது தொடர்பான எல்லா வீடியோஸும் நான் என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருந்தனால இதில் மிக முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய ஒரு விடயம், இந்த வீடியோஸ் எல்லாரையும் பார்த்து நிறைய பேர் மோட்டிவேஷனாக இருக்கிறீங்க, நிறைய பேர் வந்து இதை பிரயோசனப்படுத்திக் கொள்ளலாம் அல்லது அதுக்கான கமெண்ட்ஸ் நிறைய டவுட்ஸ் உங்கள்கிட்ட கேட்டிருந்தீங்க. கேட்டிருந்த எல்லாருக்கும் நன்றி, வாட்ச் பண்ண அவ்வளோ பேருக்கும் நன்றி. Sasi slvlogs நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அதன் மூலம் உங்களுக்கு பல்வேறுபட்ட புதிய விசா அப்டேட்ஸ், புதிய விடயங்கள் தொடர்பான விடயம் எல்லாமே என்னுடைய யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக நான் வழங்கி கொண்டிருப்பேன். ஸோ இங்கே இந்த கனடாவுடைய விசாவில் கனடாக்கான விசிட் விசா எடுத்து வரணும் அல்லது கனடாக்கான ஏதாவது ஜாப் விசா எடுத்து வரணும்னு சொன்னாலும் உண்மையாகவே என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கனடாவுக்குள்ளே விசிட் ஆகிறீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை ஜாப் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஜாப் மார்க்கெட் வந்து சரியான டல்லாக தான் இருக்குது. சரியான டல்லுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே எந்த ஒரு ஜாப்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். அதாவது நீங்கள் படிச்சுட்டு வர அல்லது உங்களோட ப்ரொஃபஷனலுக்கு ஏற்ற மாதிரியான ஜாப்ஸ் எடுக்கலாம்னு சொன்னால் நான் சொல்லுவேன் பெரும்பாலும் அது கஷ்டமான ஒரு விடயம்தான். ஒரு டிகிரி படிச்சுட்டு நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் கூட உங்களோட டிகிரிக்கான ஒர்க் இங்கே எடுக்கலுமா என்றால் அது கொஞ்சம் கடினமான விடயம்தான். அப்போ நீங்கள் இப்படியான சுச்சுவேஷனில் ஏதாவது கிடைக்கிற ஒரு வேலையை செய்து கொண்டிருக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் இங்கே இருக்குது. உதாரணமாக நீங்கள் ஒரு டிகிரி ஒன்று முடிச்சிருக்கிறீங்க, மாஸ்டர் MBA master முடிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த இப்படியான சுச்சுவேஷனில் கூட நீங்கள் வந்து ஒரு ஷாப்பில் வந்து ஒரு கேஷியராகவோ அல்லது வந்து சேல்ஸ்மேனாகவோ அல்லது ஒரு ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுற சுச்சுவேஷன் தான் இப்போதைக்கு கனடாவில் இருக்கின்றதை வடியாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஏன்னா எல்லாருமே இந்த வெளிநாட்டு மோகத்தின் அடிப்படையில் வெளிநாடுகளில் வந்து நீங்கள் அதிகளவான உழைச்சு கொள்ளலாம், நாங்கள் எங்களோட குடும்பத்தை செட்டில் பண்ணிக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் எல்லாருமே கனடாவுக்குள்ளே என்டர் ஆகிக்க கனடாவில் வந்து தொழில் வாய்ப்புக்கான சந்தர்ப்பம் வந்து தொழில் ஜாப் மார்க்கெட் வந்து சரியான டல்லாக தான் இருக்குது. இதை நிவர்த்தி செய்யணும்னு சொன்னால் அந்த ஜாப் மார்க்கெட்டில் நீங்கள் எப்படி ஜாப் எடுத்துக்கொள்ளணும், இதை எப்படி நிவர்த்தி செய்து கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய முதலாவது விடயம் எப்படி என்னவாக இருக்கணும்னா, நீங்கள் முதலாவதாக கனடாவில் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாநிலம் மட்டும் இருக்க, ஒன்டாரியோ மட்டும் இருக்காமல் முடிந்த அளவு ஏனைய மாகாணங்களுக்குள்ளே நீங்கள் போவேக்க ஏனைய பிரதேசங்களிலும் போய் நீங்கள் இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கான ஒர்க் எடுத்துக்கொள்வது கொஞ்சம் இலகுவான வசதியாக இருக்கும். கனடா ஏற்கனவே வந்தாக்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்களே அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனும் கொஞ்சம் ஒரு சிக்கலான விடயமாகவே ஜாப்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து குறிப்பிட்ட பாப்புலரான சிட்டிஸில் மட்டும் நீங்கள் ஜாப்ஸ் எடுக்கணும்னு சொன்னால் அது கொஞ்சம் கடினமான ஒரு விடயமாக தானே இருக்கும். இது முதலாவது விடயம். இதுக்கு அடுத்த கட்ட விடயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு கனடாவுடைய ஜாப் மார்க்கெட்ஸ் வந்து அதிகளவான வேலைகள் இருக்குன்னு சொன்னால் வேலைகள் இல்லை. அவை கனடாவுக்குள்ளே வந்து நீங்கள் ஜாப்ஸ் எடுக்கிற அந்த கன்செப்ட் வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான். ஸோ நீங்கள் விசா ப்ராசஸ் பண்ணிக்க 2 கோடி 1 கோடி 2 கோடி நீங்கள் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறீங்க, பேமெண்ட் கொடுக்குறீங்க, பேமெண்ட் கொடுத்து அந்த ஜாப்ஸை நீங்கள் செய்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ இப்படி ஜாப்ஸை நீங்கள் செய்கிற சுச்சுவேஷனில் வந்து கொஞ்சம் கவனிச்சு கொள்வோம். உங்களை விசா ப்ராசஸிங் பண்ணிக்க ஒர்க் எடுக்கலாம்னு சொல்லி யாராவது சொன்னால் கூட அதுக்கு கனடான்ற மார்க்கெட், கனடா ஜாப் மார்க்கெட் ரியாலிட்டி அதை ப்ராக்டிக்கலாக வந்து இல்லைன்னு தான் சொல்லணும். அதுக்கான சுச்சுவேஷன் கொஞ்சம் கடினமான ஒரு விடயமாக தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இருக்குது.
அப்போ இதை நிவர்த்தி செய்யறதுக்கு உங்களோட ஜாப் நீங்கள் எப்படி ஈஸியாக உங்களுக்கு ஜாப்ஸ் எடுத்துக்கொள்ளலாம்னு சொன்னால் அதுக்கு ஒரு வழிவகை இருக்குது. நீங்கள் கனடாவுக்குள்ளே வரைக்க உங்களுக்கான ஒர்க் விசாவில் வாரது முதலாவது விடயம். நீங்கள் முடிந்தளவு கனடாவுக்குள்ளே விசிட் பண்ணிக்க வந்து ஒர்க் விசாவில் விசிட் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கான ஜாப் சீக்கர் அல்லது ஒர்க் விசான்னு சொல்லுவோம். நீங்கள் உங்கள் நாட்டில் இருந்து ஒர்க் அப்ளை பண்ண ஏஜென்சி மூலமாகவோ அல்லது வந்து நீங்களாகவோ அந்த குறிப்பிட்ட கனடாவில் வந்து ஒர்க் தரத்துக்கான வெப்சைட்ஸ் இருக்குது. சிக்கா இருக்கலாம். ஏனைய வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஜாப்ஸை அப்ளை பண்ணி ஜாப்ஸ் எடுத்துக்கொண்டு அந்த கம்பெனியை ப்ரொவைட் பண்ணுற ஸ்பான்சர்ஸ் விசாவை பேஸ் பண்ணிக்கொண்டு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இலவாக இருக்குது. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து ரெசிடென்ஷியல் விசாவில் வாங்க. ரெசிடென்ஷியல் விசான்னு சொல்லிக்க வந்து அங்கே கனடாவில் வந்து நீங்கள் 5 வருடங்கள் 10 வருடங்கள் வசிக்கலாம் என்று சொல்லி ரெசிடென்ஷியல் விசா. இதுக்கு வந்து இது விசிட் விசாவாக இருக்காது. நீங்கள் அங்கே செட்டில் ஆகக்கூடிய மாதிரி அங்கே வந்து உங்களுக்கு நிரந்தரமாக அல்லது தற்காலிகமாக தங்கக்கூடிய மாதிரியான விசாவாக இந்த ரெசிடென்ஷியல் விசா இருக்கும். ஸோ அந்த கன்செப்ட் நீங்கள் ரெசிடென்ஷியல் விசாவில் வந்தாலும் முடிந்தளவு உங்களுக்கான ஜாப்ஸ் மார்க்கெட்டை கொஞ்சம் ஜாப்ஸ் வேலை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னு சொன்னாலும் வேலை எடுக்கலைன்னு சொன்னாலும் உங்களுக்கான ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கான சேரிட்டிஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சுச்சுவேஷனும் இங்கே இருக்குது. இது அடுத்த கட்டமான ஒரு விடயம். முடிந்தளவு கனடாவை பொறுத்த வரைக்கும் விசிட் விசாவில் இன்றைக்கு இப்போ இருக்க சொல்ல 2025 ஜூன் மாதம், இந்த ஜூன் மாதத்தில் இருக்கிற இந்த சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் கனடாவில் வந்து விசிட் விசாவில் வந்து ஒர்க் எடுக்கிறது அல்லது விசிட் விசாவில் வந்து ஒர்க்கை பெற்று நாங்கள் ஃபைனான்சியல் ரீதியாக எங்களை செட்டில் பண்ணிக்கொள்ளலாம்னு சொன்னால் நான் சொல்கிற ஐடியா முடிந்தளவு வந்து 1 கோடி 2 கோடி ரூபாயை வந்து நீங்கள் உங்கள் நாட்டிலே வச்சு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி கொள்வது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் முடிந்த அளவு வேறொரு நாட்டுக்கு, யூரோப் கண்ட்ரியாக இருந்தாலும் வேறொரு யூரோப் கண்ட்ரிஸ்குள்ளே என்டர் ஆகிறது பெட்டர் ஐடியாவாக இருக்கும். அப்படி இல்லைண்டா முதலாவது நான் ஏற்கனவே சொன்ன விஷயம் தான், ஜாப் விசாவுக்குள்ளே வர பாருங்க. ஓகே, ஸோ இது கனடாவில் தற்போதைய இருக்கிற அன்எம்ப்ளாய்மெண்ட் சுச்சுவேஷனை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து கனடாவுக்கான ஜாப் விசா என்னென்ன விசாவில் என்னென்ன வகையான என்னென்ன கேட்டகரியான விசாக்குள்ளே வரலாம்னு சொல்லி சொல்லுவேன். அதே மாதிரி வந்து ஆஸ்திரேலியாவுக்கான job visa, job seekers visa அல்லது வந்து ரெசிடென்ஷியல் விசா தொடர்பான விடயங்களும் அடுத்தடுத்த வீடியோவில் போடுவோம். ஸோ முடிந்தளவு Sasi slvlogs நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதன் மூலம் உங்களுக்கு பல்வேறுபட்ட புதிய அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸ்ரீலங்கா தொடர்பானது, இந்தியா தொடர்பான, கனடா தொடர்பான, ஆஸ்திரேலியா தொடர்பான இப்படியான பல்வேறுபட்ட விடயங்களை வந்து இந்த யூடியூப் சேனலில் போடலாம்னு எதிர்பார்த்திருக்கிறேன். ஸோ உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.